IM TV செய்திகள். நடுவீரப்பட்டு ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நடுவீரப்பட்டு ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் மு. சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்தில் குப்பைகள் இல்லா தூய்மை ஊராட்சியாக வைத்துக் கொள்ள வேண்டி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் நடுவீரப்பட்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ், வார்டு உறுப்பினர்கள் சந்தியா ரகுவரன், சுமதி மூர்த்தி, கிஷோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் தானாக முன்வந்து தூய்மைக்காக பணியாற்றுவேன். நான் கண்ட இடங்களில் குப்பை போட மாட்டேன். மற்றவர்களை குப்பை போட விடமாட்டேன். நான், எனது குடும்பம், எனது ஊர், எனது கிராமம்.